மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பாண்டி கோவில் அருகே கருப்பாயூரணி அப்பர் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமினை வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இம்முகாமில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொது மருத்துவம், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கண் சிகிச்சை பிரிவு, ஹோமியோபதி மருத்துவம், மகப்பேறு உள்ளிட்ட சிகிச்சைகளுக்கு மருத்துவ குழுவினர் ஆலோசனைகள் வழங்கி சிகிச்சைக்குண்டான மருத்துவ சேவைகளையும் சிறப்பாக செய்தனர். மருத்துவ முகாமில் திமுக நிர்வாகிகள் கணேசன், சிவசங்கரி, NVR Vinod, RR Rasu, செயல்வீரர் கவின் ஆகியோர் கலந்து கொண்டனர். சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெற்றனர். அதனைத் தொடர்ந்து சக்கிமங்கலம் ஊராட்சி ஆதிபராசக்தி நகரில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டார். அவருக்கு திமுக கிளை கழக செயலாளர் RR Rasu, Periyasamy மற்றும் கோயில் நிர்வாகிகள் தலைவர் பிச்சைமணி, செயலாளர் முத்துக்கழுவன், பொருளாளர் முத்துசாமி ஆகியோர் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு சிறப்பு மரியாதை செய்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.